JAS_MINISTRIES வழங்கும் வாழ்வோம் வாழ வைப்போம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். JAS_MINISTRIES welcomes you to Live Life, Give Life program. சத்தியத்தை அறிவோம், சஞ்சலங்கள் நீங்கி சந்தோஷமாய் வாழ்வோம். சபையில்லா பகுதிகளில் சபைகள் நிறுவி தேவனுடைய இருதயத்தை குளிரப் பண்ணி நாமும் மகிழ்வோம். 365 simply supernatural truths that change your life and make you a world changer. உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகையும் வாழ வைக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட லகுவான சத்தியங்கள் 365.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வாழுவோம் வையகத்தை வாழ வைப்போம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட லகுவான 365 சத்தியங்களை நீங்கள் கற்றுக்கொண்டே வருகிறதுனாலே உங்கள் வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்று அனுபவித்து வருகிறீர்கள். இன்றைய பாடம் மிக மிக வலிமை உள்ளது பிரியமானவர்களே. ஏனோதானோ என்று இருக்கிறதை விட மனம் திரும்பி மனதை திறந்து இதை கவனியுங்கள். அப்பொழுது நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். இன்றைக்கு பாடம் 19வது பாடம், 19வது சத்தியம். தெரிந்தெடுக்கும் நம் உரிமையில் தேவன் தலையிடுவது இல்லை. பாருங்கள், நீங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறீர்களோ அதை தேவன் உங்களுக்கு சொந்தமாக்கி விடுகிறார். அவர் அந்த சாய்ஸை அவர் கையில் எடுப்பது இல்லை. லகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியங்கள் தான் இன்னைக்கு பிரியமானவர்களே. பாருங்கள், கர்த்தர் நல்லவர். வாழுவோம் வையகத்தை வாழ வைப்போம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த சத்தியங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனாலே அநேக விதங்களிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே வருகிறீர்கள். தொடர்ந்து கேளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இலகுவாக பெற்றுக்கொள்வீர்கள். ஆகினால்தான் நம்முடைய நிகழ்ச்சிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட லகுவான சத்தியங்கள் என்று பெயர் தேவன் கொடுத்திருக்கிறார். சிம்பிளி சூப்பர் நேச்சுரல் ட்ரூத். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு அந்த 365 சத்தியங்களிலே 19வது சத்தியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதனுடைய தலைப்பு என்னவென்றால், தெரிந்தெடுக்கும் நம்முடைய உரிமையில் அவர் தலையிடுவதே இல்லை. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் தெரிந்தெடுப்பதை அவர் மாற்று ஆலோசனை சொல்லுகிறவர் அல்ல. அவர் உங்களுக்கு ஃப்ரீ வில்லு கொடுத்துட்டார். எதை வேண்டுமானாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நன்மையானதை தெரிந்து கொள்ளுவீர்கள் என்று சொன்னால் எழுதப்பட்டுள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு சொந்தமாகும். நாங்கள் நெடுகவே இதை பார்க்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் பிரியமானவர்களே. பாருங்கள், அங்கே உபாகமத்திலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனம் திறந்து பேசுவது அதிலே பேசுகிறார். தேவன் என்னுடைய திட்டம் என்ன, தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன, நன்மை என்ன என்று அந்த உபாகமம் முழுவதும் பல இடங்களிலே நீங்கள் வாசிக்கலாம். அதில் ஒன்று என்னன்னா, அங்கே உபாகமம் 5:29 நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்னாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். பிரியமானவர்களே, அவருடைய பிள்ளைகளாகிய நாம் யாவருமே எழுதப்பட்டுள்ள எல்லா நன்மைகளும் பெற்று என்றென்றைக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இந்த உபாகமம் புஸ்தகத்திலே மாத்திரம் 7 வசனங்கள் இருக்கின்றன. அது ஏற்கனவே முந்தின செய்திகளிலே நான் சொல்லி இருக்கிறேன். அதை பார்க்க விரும்புகிறவர்கள் அந்த செய்தியை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்முடைய பாடம் என்னவென்றால், நீங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? இது லகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் அல்லவா? பாருங்கள், ஏவாள் தவறானதை தெரிந்து கொண்டாள் இல்லையா? 2 மரங்கள் இருக்கின்றன. ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க மரம், இன்னொன்று ஜீவ விருட்ச மரம். இந்த 2 மரத்தின் கனிகளையும் அவள் புசிப்பதற்கு பரிபூரண விடுதலையை கொடுத்து விட்டார். ஆனால் அவள் தவறானதை தெரிந்து கொள்ளுகிறாள். பாருங்கள், பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவளோடு ஆதாம் ஏவாளோடு கொஞ்சி குலாவின நம்முடைய தகப்பனாகிய தேவன் எவ்வளவு ஆசையா அவருடைய சிருஷ்டிப்பை பார்த்திருப்பார் பாருங்க. அவர் ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்த பிறகு இது நல்லது என்று கண்டார் என்று சொல்லியிருக்கு. அப்போ தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படியே படைக்கப்பட்ட மனுஷனையும் மனுஷியையும் பார்க்கும்பொழுது எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார், எவ்வளவு ஆசையோடு இருப்பார். அவள் தவறானதை தெரிந்து கொள்ளும் பொழுது ஏன் அவர் தடை செய்யவில்லை?
மிகப்பெரிய பாதாளத்துக்குள்ள போக போறா இல்லையா? பெரிய தண்டனையை அனுபவிக்க போறா. அவருடைய சாயலையாக படைக்கப்பட்டவள் அவள் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை பறித்து புசிக்க கையை தூக்கின பொழுதே ஒரு குரல் கொடுத்திருக்கலாம், ஏவாளே நீ பள்ளத்துக்குள்ள விழப்போற என்று சொல்லியிருக்கலாம். அவள் சொல்லவில்லை. ஏனென்றால் கிங்டம் பிரின்சிபிள் ஒரு நாளும் மாறாது பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்கள் தவறானதை தெரிந்து கொண்டதுனால அநேகர் பள்ளத்துக்குள்ள இருக்கலாம். ஆனால் அது தேவனுடைய பொறுப்பு அல்ல என்பதை இன்றைக்கு பாடம் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறது. வாசிக்கலாமா? உபாகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 15 மற்றும் 19வது வசனங்கள். The book of Deuteronomy chapter 30 verses 15 and 19.
இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன்.
ம்
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன்.
ம் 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 ம்.
ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
பாருங்கள், தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு உன் ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். நன்மையானதை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஆனால் அந்த ஏதேன் தோட்டத்தில் செய்த தவறைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் நெடுகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இது மிக மிக முக்கியமான ஒரு சத்தியம். இந்த நாளில் தேவன் உங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக என்று சொல்லி நான் துவக்கத்திலேயே தேவனுடைய வல்லமையை கட்டவிழ்த்து விடுகிறேன். பிசாச இந்த பிள்ளைகளை விட்டுவிடு, இவர்களை நீ தொடர்ந்து ஏமாற்ற முடியாது. இன்றிலிருந்து இவர்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். தேவனால் வரும் விசுவாசத்தினால் வரும் தேவ நீதியை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். விசுவாசத்தினால் வருகிற பரிசுத்தத்தை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். விசுவாசத்தினாலே வருகிற பூரணத்தை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அப்பாலே போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினால. பாருங்கள் பிரியமானவர்களே, தேவன் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26 மற்றும் 28வது வசனங்களிலே தம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருந்த ஆதாமும் ஏவாளுக்கும் பூமியிலே கிரியை செய்யக்கூடிய எல்லா உரிமையையும் கொடுத்து விட்டார். தன்னுடைய சாயலை கொடுத்தார், தன்னுடைய ரூபத்தை கொடுத்தார், ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றலை கொடுத்து விட்டு அதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில அவர் தலையிடவே இல்லை.
பிரியமானவர்களே, நிறைய வசனம் இருக்கு பாருங்க. ஆகிய வாசிக்க கேட்போமா? ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26 மற்றும் 28வது வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
ஆளுகை செய்யுங்கள் என்று அதிகாரத்தை கொடுத்துட்டார். எஸ்,
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
தேவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. அந்த டிவைன் இமேஜ், டிவைன் பவர், அந்த டொமினியன் எல்லாவற்றையும், அதாவது பூமியிலே செய்ய வேண்டிய அந்த செயல்பாடுகள் செய்யக்கூடிய எல்லா அதிகாரம், எல்லா வல்லமை, எல்லா ஆளுகை எல்லாவற்றையும் தம்முடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுக்கு கொடுத்து விட்டார். இப்பொழுது கொடுத்து விட்டு தான் நாம் வாசித்தோம், ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறேன், நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று கொஸ்டினுக்கு ஆன்சரும் சொல்லி கொடுத்துட்டார். ஆனால் நீங்கள் ஆதியாகமம் முதல் இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல தேவனுடைய ஜனங்களும் மெஜாரிட்டி, வாஸ்ட் மெஜாரிட்டி தவறானதையே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட இந்த எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க? வியாதியோடு இருக்கிறீர்களா? அங்கே பண நெருக்கடியில இருக்கிறீர்களா? குடும்ப குழப்பத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் தவறானதை தெரிந்து கொண்டதுனால இந்த உபத்திரவங்களை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, தொடர்ந்து நீங்கள் கேளுங்கள், பாருங்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, அந்த அதிகாரத்தையும் ஆற்றலையும் கொடுத்த பிறகு தேவன் சிருஷ்டித்த மிருகங்களுக்கு பெயரை கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையையும் ஆதாமுக்கு கொடுத்துட்டாரு. வாசிக்கலாம். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது அதிகாரத்திலே 19, 20வது வசனங்கள். The book of Genesis chapter 2 verses 19 and 20.
தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
ம் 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 ம்
அந்தந்த ஜீவ சந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று.
ம் ம்
அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை.
பாருங்கள் பிரியமானவர்களே, ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26-28 ஆளுகை செய்கிற ஆற்றலையும் அதிகாரத்தையும் அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுக்கு கொடுத்த பிறகு அங்கே அனிமல்ஸுக்கு பேர்ட்ஸுக்கு பெயர் வருகிற அந்த அதிகாரத்தையும் மனுஷனுக்கே கொடுத்துட்டாரு. அவன் வைத்த பெயரை தேவன் ஏற்றுக்கொண்டு விட்டார். அதை மாற்றி ஆலோசனை சொல்லவில்லை. ஏனென்றால் நாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்து விட்டார். நன்றாக நீங்க கவனிங்க பிரியமானவர்கள், முக்கியமான சத்தியத்தை தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். பாருங்கள், 115வது சங்கீதம் 16வது வசனத்திலே அதாவது பூமியையோ மனுபுத்திரனுக்கு கொடுத்து விட்டார். வாசிக்க கேட்கலாம்.
வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார்.
பாருங்க, நம்ம கையில கொடுத்துட்டாரு, நீ எதை சூஸ் பண்ணணுமோ பண்ணிக்க. ஆனா ஆரம்பம் முதலே பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே எகிப்து தேசத்திலிருந்து அதிசயமாக வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 மில்லியன் பீப்புள் என்று வைத்துக் கொள்வோம். ஆண்கள் மாத்திரம், பெரிய ஆண்கள் மாத்திரம் 5000 பேர் இருந்தாங்க. சரிங்களா? அதுல ஒரு 20 வயசுக்கு குறைந்தவர்களை தேவன் விட்டு விட்டார். அதுல ஒரு 5 லட்சம் போனாலும் 2 மில்லியன் பீப்புள்ல 2 பேர் மாத்திரம்தான் சரியானதை தெரிந்து கொண்டார்கள். 20 லட்சத்துல 2 பேர் போனா 19,99,998 பேர் தவறானதை தெரிந்து கொண்டார்கள். அவர்களிலே ஒருவர் கூட வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிக்கவில்லை. மிகப்பெரிய ஒரு சத்தியம் பிரியமானவர்களே. எல்லாருக்கும் தான் அவர்கள் கட்டாத பெரிய பட்டணங்களை வைத்திருந்தார். எல்லாருக்கும் தான் அவர்கள் நிரப்பாத சகல வஸ்துக்கள் நிறைந்த வீடுகளை வைத்திருந்தார். எல்லாருக்கும் தோப்பு துறவுலாம் வைத்திருந்தாரே. ஏன் இந்த ஜனங்களை போகவில்லை? தவறானதை தெரிந்து கொண்டதுனால அவர்கள் முறுமுறுத்தார்கள். தேவன் புறப்படும் முன்பதாகவே சொல்லுகிறார், நான் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன் என்று. ஆனால் சத்தியத்தை அறிந்தவர்கள் காலேபும் யோசுவாவும் தான். அவர்கள் மாத்திரம்தான் சரியானதை தெரிந்து கொண்டார்கள். மற்ற எல்லாரும் என்ன சொன்னாங்க? அவர்கள் ராட்சதர்கள், நாம வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம் என்னாங்க. இவர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்க, ஐயோ எளிதாக அவர்களை பிடித்து விடலாம், it's so simple.
அதனாலதான் நம்முடைய சத்தியத்திற்கு சிம்பிளி சூப்பர் நேச்சுரல் ட்ரூத் என்று தேவன் பெயர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் இதில் வளர்ந்து கொண்டே வருகிறீர்கள். எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி பிரியமானவர்களே. கர்த்தர் நல்லவர் பாருங்க, அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கும் தேவனுடைய சரீரமாகிய சபை வாஸ்ட் மெஜாரிட்டி தவறானதையே தெரிந்து கொள்ளுகிறார்கள். அதுதான் பரிதாபமான நிலை. நாம் இன்னும் உலகத்தாரே பெரிய அளவிலே ஆதாயப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் தவறானதை தெரிந்து கொள்ளுகிறோம். அதில் முக்கியமான தவறானதை தெரிந்து கொள்ளுகிற ஒரு சத்தியத்தை நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. நன்மையையும் தீமையையும் வைத்த தேவன் தேவ நீதியையும் மனித நீதியையும் வைத்திருக்கிறார். முக்கியமான சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் பொறுமையாக கற்றுத்தருகிறேன். அறியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவ நீதியும் இருக்கு உலகத்துல, மனித நீதி அல்லது சுயநீதி இருக்கு. இன்னைக்கு எதை தெரிந்து கொள்ளுகிறார்கள்? அந்த 19,99,998 பேரோட சேர்ந்து மனித நீதியை தெரிந்து கொள்ளுகிறார்கள் அல்லது சுயநீதியை தெரிந்து கொள்ளுகிறார்கள். சுயநீதி அல்லது மனித நீதி என்ன? உங்களுடைய பிரயாசத்தினாலே வருகிறது மனித நீதி, சுயநீதி. நான் இவ்வளவு நேரம் ஜெபம் செய்து விட்டேன், நான் இவ்வளவு நாட்கள் உபவாசம் பண்ணிவிட்டேன், நான் தவறாம ஆலயத்துக்கு போகிறேன், நான் பரிசுத்தமா இருக்கிறேன், எதெல்லாம் நான் இருக்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லுகிறீங்களோ அத்தனையும் மனித நீதி பிரியமானவர்களே. நான் விசுவாசிக்கிறேன். எதை விசுவாசிக்கிறேன்? இயேசு கிறிஸ்து மேல இருந்த தேவ நீதியை தூக்கி என் மேலே வைத்து விட்டார் என்கிற வார்த்தை இருக்கு பாருங்க. அங்கே 2 கொரிந்தியர் 5:21 கிறிஸ்துவுக்குள் தேவன் என்ன செய்தார் பிரியமானவர்களே? அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படியாக அவரை நமக்காக பாவமாக்கினார். அவருக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் தேவ நீதிக்கு சம்பந்தம் இல்லை. நான் எப்படி தேவ நீதி ஆனேன்? அவர் மேல இருந்த நீதியை தூக்கி என் மேல வச்சுட்டாரு. அதுக்கு பேரு தேவ நீதி. அது விசுவாசத்தினால் மாத்திரமே வரும் பிரியமானவர்களே. முக்கியமான சத்தியம். நீங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறீர்கள் பிரியமானவர்களே? விசுவாசத்தினால் வருகிற தேவ நீதியையா அல்லது உங்களுடைய கிரியைகளினால் வருகிற சுய நீதியையா? நான் இன்னும் சில வசனங்களை காட்டப் போகிறேன். நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் பிரியமானவர்களே. தொடர்ந்து பிசாசுக்கு கதவை திறந்து வைக்காதீர்கள். உங்களுடைய பிரயாசத்தினாலே நீதிமான் ஆக முடியும் என்றால் ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்ல வேண்டும்? சற்று யோசியுங்கள்.
உங்களால முடியாது பிரியமானவர்களே. விசுவாசத்தினால் மாத்திரம்தான் வரும் இந்த தேவநீதி. விசுவாசிக்கிற எவனுக்கும் தேவநீதி. எதை விசுவாசிக்க வேண்டும்? என்னுடைய பாவத்தை தூக்கி அவர் மேல வைத்துட்டு அவர் மேல இருந்த தேவநீதியை தூக்கி என் மேல வச்சிட்டார் என்பதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், அங்கே 2 கொரிந்தியர் 5:21 நான் உங்களுக்கு வாசிக்க கேட்கலாம். வாசிங்கள். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம், மிக முக்கியமான சத்தியம், வாசிக்கலாம். 2 கொரிந்தியர், the book of 2 Corinthians chapter 5 verses 21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
எவ்வளவு தெளிவாக இருக்கு பாருங்க பிரியமானவர்களே. எதற்காக அவர் பாவமானார்? அவர் மேல உள்ள நீதி எடுக்கப்பட்டு என் மேல வைக்கப்பட்டது, அதனால தான் அவர் பாவமானார். இந்த எக்ஸ்சேஞ்ச் பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இன்று கண்ட எந்த பிரச்சனையையும் நீங்கள் இன்னும் ஒரு நாள் கூட காண வேண்டியதில்லை பிரியமானவர்களே. இன்னும் இதை குறித்து பவுல் அப்போஸ்தலன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல சொல்லிக் கொடுக்கிறார். என்னோடு கூட நீங்கள் ரோமர் நிருபத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். The book of Romans chapter 10 2 to 4 வசனங்களை வாசிக்க கேட்போம். அங்கே ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 2, 3 மற்றும் 4வது வசனங்களை வாசிக்க கேட்போம் பிரியமானவர்களே.
தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன்.
ம் ம் ம்
ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல.
ம் ம்
எப்படியென்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவநீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார்.
ஆ ஆ ம் ம் நல்லா கவனிங்க. விசுவாசிக்கிற எவனுக்கும், பரிசுத்தமாய் வாழுகிற எவனுக்கும் என்று எழுதவில்லை. உங்கள் நீதியெல்லாம் அழுக்கான கந்தல் என்று அவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். விசுவாசிக்கிற எவனுக்கும் தேவ நீதி உண்டாகும்படியாக அவர் நியாயப்பிரமாணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு முந்தின வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. அநேக நல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்கு, நல்ல தேவனுடைய ஊழியர்களுக்கு வைராக்கியம் இருக்கு. என்ன வைராக்கியம்? நான் எப்படியாவது ஜெபம் செய்து தேவனுடைய கையை திருக்கி நான் நீதிமானாக மாற முடியும் என்கிற பொய்யை பிசாசானவன் சக்சஸ்ஃபுல்லா நம்ப வச்சுட்டான். பாருங்க, ரோமர் 10:2, தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் இருக்கு. ஆனா அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை. என்ன அறிவு இல்லை? எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியவில்லை. விசுவாசத்தினால் மட்டுமே வரக்கூடிய தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? உங்களுடைய பிரயாசத்தினாலே பெற்றுக்கொள்ளக்கூடிய சுயநீதியை தேடுகிறீர்களா, அல்லது சிலுவையிலே நமக்கு சம்பாதித்து வைத்த அந்த தேவ நீதியை விசுவாசத்திலே பெற்றுக்கொள்ள போகிறீர்களா? நான் 25 ஆண்டுகள் ஏமாந்து போனேன் பிரியமானவர்களே. என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர் என்று நான் ருசி பார்க்கல. இந்தியாவிலே பல மாநிலங்களிலே தேவனுடைய வார்த்தையை நான் பிரசங்கித்து கொண்டு வந்தேன். கால் நூற்றாண்டு எனக்கு வீணாகி போய்விட்டது. ஏனென்றால் இந்த தேவநீதியை விசுவாசத்தினால் வர வேண்டிய தேவ நீதியை குறித்து எனக்கு யாருமே சொல்லித் தரல. பவுல் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல சொல்லித் தர்றாரு. நீங்க உங்கள் கிரியைகளினால் வருகிற சுயநீதியை தேடுகிறீர்களா அல்லது தேவ நீதியை தேடுகிறீர்களா? எதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்கள்? நீங்கள் தவறானதை தெரிந்து கொள்வதனால தான் நீங்க குற்ற உணர்வோடு வாழுகிறீர்கள். அந்த குற்ற உணர்வு தான் உங்களுக்கு அவிசுவாசத்தை தருகிறது. பாருங்கள், 4 காரியங்கள் அவிசுவாசத்திற்கு அடையாளம். ஒன்று தேவ நீதிக்கு பதிலாக நீங்க சுயநீதியை தேடுறதுனால குற்ற உணர்வுலேயே இருக்கிறீங்க. குற்ற உணர்வு இருந்தால் உங்க ஜெபத்துக்கு பதிலே கிடைக்காது. ஏனென்றால் அது அவிசுவாசம். அடுத்தது பயம், அது அவிசுவாசத்தை தருகிறது. அடுத்தது சந்தேகம் இல்லையா? அடுத்தது என்னது? கவலை. இவைகள் எல்லாமே அவிசுவாசத்திற்கு அடையாளம். இதிலிருந்து நீங்க வெளியே வரணும்னா தேவன் உங்களுக்கு இலவசமாக சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருக்கிற இந்த தேவ நீதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். அழகா சொல்றாரு பாருங்க, தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறாங்க, வைராக்கியமா இருக்கிறாங்க, கண்ணீர் விடுறாங்க. தேவன் உங்க சாய்ஸை தடுக்க மாட்டார். உங்களால் கண்ணீர் விட்டு ஜெபித்து நீதிமானாக முடியும் என்று நீங்க நம்பினா அப்படியே விட்டுறாருங்க. He has given you free will. பிரியமானவர்களை, விசுவாசத்தினால் வராம நான் ஜெபம் பண்ணிட்டேன், 40 நாள் உபவாசம் பண்ணிட்டேன், நான் நீதிமான் என்று சொல்லுவீர்கள் என்றால் அது சின்ன. விசுவாசத்தினால் மாத்திரமே வர வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. பாருங்கள், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். அதே போலதான் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் தேவ நீதியாக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு பூரணமாக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு உலகத்திற்கு உப்பாக ஒளியாக வைக்கப்பட்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே. அது லகுவானது, இன்பமானது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
எத்தனை சாட்சி சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. சென்னையிலே பல போதகர் ஊழியத்திற்கு பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸுக்கு நான் சென்று இருக்கிறேன் பாருங்க. ஒரு 50 பேர் வந்தால் எப்படி அங்கே ஒரு 25-30 பேர் வியாதியோடு தான் இருப்பாங்க. எல்லாரையும் தேவன் சுகமாக்கி விடுவார் லகுவாக. அங்கே ஒருத்தர் வந்து பாருங்க, ஒரு 70 வயது ஊழியக்காரர், ரொம்ப வளர்த்தியா இருந்தார். நான் பேசி அங்கே தேவன் தண்ணீரை போல கண் சிமிட்டுவது போல அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறது. எங்கே போனாலும் இப்பொழுதெல்லாம் நான் யார் மேலேயும் கை வைக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தான் பவர் இருக்கு, எல்லாருக்குமே ஹீலிங் பவர் இருக்கு, எல்லாருக்கும் டெட் ரைசிங் பவர் இருக்கு. அங்கே உள்ள இளைஞர்களை கூப்பிட்டு ஆண்கள் மேலே கை வைக்க சொல்லுவேன், ஆண்டவர் அற்புதம் செய்து விடுகிறார். ஒரு வாலிப பிள்ளையை அழைத்து பெண்கள் மேலே கை வைக்க சொல்கிறேன், அற்புதம் நடந்து விடுகிறது. ஒரு ஊழியர் 70 வயசு, மூத்த பழுத்த ஒரு ஊழியர், ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வந்தார். ஏன்னா 2 கால்களிலையும் ஒரு தீராத வலி 40 ஆண்டுகள் இருக்கு. நல்லா நீங்க கவனிங்க பிரியமானவர்களே. அப்போ அவர் மாத்திரம் சுகமடையவில்லை. ஏன் என்னுடைய செய்தியை நிறுத்திவிட்டு பாருங்கள், இயேசு கிறிஸ்து செய்தி கொடுக்க துவங்கினது முதல் கடைசி வரைக்கும் மிரக்கிள் ஹீலிங் பண்ணிட்டே தான் இருந்தார். அதுதான் என்னுடைய செய்தியை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தலையெழுத்துதே அதான். 365 செய்திகளிலே 100 செய்திகளை நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் அற்புதங்கள் கண் சிமிட்டுவது போல நடைபெறும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் பிரகடனப்படுத்துகிறேன். ஏனென்றால் உங்க விசுவாசம் கூரையை பிச்சுட்டு வந்துடும். அதுல ஒரு கண்டிஷன், உங்களுடைய விசுவாசத்தை வீழ்த்துகிற பிரசங்கங்கள் அதிகமாக இருக்கின்றனது. நீங்க ஐடென்டிஃபை பண்ணி உங்க காதை பொத்தி கொள்ளுங்க. நீங்க அதை தெரிந்து கொண்டா ஆண்டவர் விட்டுறாரு, ஃப்ரீ will கொடுத்துறாரு. பிரியமானவர்களே, கடைசியில அந்த போதகரை முன்னால உட்கார வைத்து கால் ரெண்டையும் இப்படி தூக்கி வைக்க, அவருக்கு வலி ரெண்டு பாதத்திலையும் இப்படி தவழ்ந்து தவழ்ந்து தான் வர்ற மாதிரி வர்றாரு. என்னுடைய இடது காலை தூக்கி ஒரு உத உதைச்சேன் பாருங்க. நான் வந்து லெஃப்ட் ஹேண்டு ஃபுட்பால் பிளேயர் பாருங்க, ஒரே உதை தான். எழுந்து நடக்க சொன்னேன். எந்த அற்புதம் நடந்தாலும் உடனே செக் பண்ண சொல்றது வழக்கம். ஏனென்றால் தேவன் அப்படித்தான் நம்மை வைத்திருக்க. எழுந்து நடங்கன்னா ஓடுறாரு. கடைசியில் மீட்டிங் முடிந்து சாப்பிடும்போது என் பக்கத்தில் மெதுவாக வந்து உட்கார்ந்தார். அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்டார், பிரதர், நான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், என்னுடைய சபையார் எனக்காக எவ்வளவோ உபவாசம் பண்ணியிருக்கிறார்கள், எனக்கு இந்த வியாதி போகவில்லை, நீங்க அசால்ட்டா விரட்டி விட்டீர்களே என்று சொன்னார். அப்போதான் நான் சொன்னேன், நீங்க எதை தெரிந்து கொள்ளுகிறீர்கள்? உபவாசம் பண்ணி சுகத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா, அல்லது இயேசு கிறிஸ்துவையும் சீடர்களையும் பின்பற்றி அப்பாலே போ சாத்தானே என்று விரட்டுகிறீர்கள்? ரெண்டையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம்.
எங்கேயாவது வியாதிக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்தாரா என்று படியுங்கள். சீசர்கள் ஜெபம் செய்தார்களா என்று படியுங்கள். ஜெபம் வீட்டில் நடக்கணும். பொது இடத்துல, வியாதிக்கு முன்னால, பற்றாக்குறைக்கு முன்பதாக, தேவை நிறைந்த இடத்துல நீங்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள். எதை தெரிந்து கொள்ளுங்கள்? நீங்க வாயில இருக்கிற அதிகாரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கையில இருக்க அதிகாரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உங்க கையில மொபைல் போன் இருக்கிறனால அதுல டிவைன் பவர் இருக்கு, அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் சித்தி பெறுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், உலகத்தையும் வாழ வைப்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் என்னுடைய ஜனங்கள் தான் சரியானதை தெரிந்து கொள்ளும்படியாக இவர்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக, இவருடைய எண்ணங்கள் தெளிவடைவதாக இயேசுவின் நாமத்தினால நான் கட்டவிழ்த்து விடுகிறேன். ஓ, மனக்கண்கள் திறக்கப்படுகிறது. உள்ளங்கள்ல கொழுந்து விட்டு எரிகிற அனுபவம் எல்லாருக்கும் இப்பொழுதே உண்டாகிறது இயேசுவின் நாமத்தினால. நான் சொன்னபடியே உங்கள் கண்கள் திறக்கப்பட்டிருக்குது பிரியமானவர்களே. இப்பொழுது நீங்கள் வேதத்தை வாசித்து பாருங்கள், அப்பொழுது நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.
மனக்கண்கள் திறக்கப்பட்டு உங்கள் விசுவாசம் கட்டவிழ்க்கப்பட தரமான தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகங்களுக்கு, மனம் புதிதாகப்பட்டு மறுரூபம் அடைய ஆடியோ மற்றும் வீடியோ செய்திகளுக்கு, வியாதியஸ்தர்களை சுகமாக்க 2 நாள் பயிற்சி பெற, அருட்பணி தலைவர்கள் பயிற்சி பெற, ஜெப உதவிக்கு மற்றும் காணிக்கை அனுப்ப எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 7338827079 7338827079.